கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்று சாயங்காலத்திலிருந்து நாளைக்கு சாயங்காலம் வரை இஸ்ரேலில் மிக முக்கியமான பண்டிகையாகிய யோம் கிப்பூர் என்று சொல்லப்படுகிற பாவ நிவாரண பண்டிகை ஆசரிக்கப்படுகிறது. இந்த வருஷம் அக்டோபர் 1 மற்றும் 2ஆம் தேதிகளில் இந்த யோம் கிப்பூர் பண்டிகை வந்திருக்கிறது. யூதர்களின் 7 முக்கிய பண்டிகைகளில் இதுதான் மிகவும் முக்கியமான பண்டிகை ஆகும். கடந்த வருஷம் முழுவதும் செய்த எல்லா பாவங்களுக்காகவும் மனம் வருந்தி உபவாசம் இருந்து தேவனிடம் மன்னிப்புக்காக கெஞ்சுகிற நாள் இதுவாகும். எக்கால பண்டிகை முடிந்து 10வது நாள் இந்த யோம் கிப்பூர் பண்டிகை ஆசரிக்கப்படுகிறது. ஒவ்வொரு வருஷத்திலும் யூதர்களின் 7ஆம் மாதமாகிய திஸ்ரி மாதத்தின் 10ஆம் தேதி இந்த பண்டிகையை ஆசரிக்கிறார்கள். இப்போது யூதர்களுக்கு தேவாலயம் இல்லை, அதனால் அவர்கள் பலி செலுத்த முடியாது. ஆனால் தேவாலயம் இருந்தபோது இந்த பாவ நிவாரண நாளின் பண்டிகை எப்படி நடந்தது, அதை எப்படி ஆசரித்தார்கள் என்பதை பற்றி இந்த பதிவில் தெளிவாக பார்ப்போம். ஜெருசலேம் தேவாலயம் 3 பகுதிகளை கொண்டதாக இருந்தது. முதலில் வெளிப்பிரகாரம், அடுத்து பரிசுத்த ஸ்தலம், அதற்கு பிறகு உள்ளே மகா பரிசுத்த ஸ்தலம் இருந்தது. இவற்றில் முதல் பகுதியாகிய வெளிப்பிரகாரத்தில் மட்டும்தான் இஸ்ரவேல் தேசத்தின் பொதுமக்கள் தேவனை ஆராதிக்க முடியும். இந்த வெளிப்பிரகாரத்தில் தான் தினம்தோறும் பலிகள் செலுத்தப்படும். அடுத்த பகுதியாகிய பரிசுத்த ஸ்தலத்திற்குள் லேவியர்களும் ஆசாரியர்களும் மட்டுமே செல்ல முடியும். அவர்கள் அங்கே நியாயப்பிரமாண முறைமையின்படி வேலைகளை செய்வார்கள். ஆனால் அதற்கு அடுத்த உள்பகுதியாகிய மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் பிரதான ஆசாரியன் மட்டுமே செல்ல முடியும். அதுவும் தினமும் செல்லக்கூடாது. வருஷத்திற்கு ஒரு முறை மட்டுமே மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் போய் பிரதான ஆசாரியன் தனக்காகவும் முழு இஸ்ரவேல் ஜனங்களுக்காகவும் பாவ நிவாரண பலியை செலுத்துவான். அதுதான் யோம் கிப்பூர் என்கிற பாவ நிவாரண பண்டிகை ஆகும். பிரதான ஆசாரியனை தவிர வேறு யாரும் மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் செல்லக்கூடாது. மீறி சென்றால் செத்து விடுவார்கள். பிரதான ஆசாரியனும் வருஷத்திற்கு ஒரு முறை மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் பாவ நிவாரணம் செலுத்த செல்லும் போது பரிசுத்தம் இல்லாமல் சென்றால் செத்து விடுவான். அப்படி என்றால் இன்று ஆசரிக்கப்படுகிற இந்த பண்டிகை எப்படிப்பட்டது, எப்படிப்பட்ட நாள் பாருங்கள், எப்படி பலி செலுத்தப்படும். இனி இந்த முறையின்படி, நியாயப்பிரமாண முறையின்படி எப்படி பலி செலுத்தப்படும் என்று நாம் பார்ப்போம். இந்த பண்டிகை 7ஆம் மாதம் 9ஆம் தேதி சாயங்காலம் ஆரம்பித்து 10ஆம் தேதி சாயங்காலம் முடியும். அவர்களுடைய 7ஆம் மாதம் 9ஆம் தேதி சாயங்காலம் ஆரம்பித்து 10ஆம் தேதி, இன்று அவர்களுக்கு 9ஆம் தேதி, நாளை 10ஆம் தேதி. அதாவது 7ஆம் மாதமாகிய திஸ்ரி மாதத்தின் 1ஆம் தேதி எக்கால பண்டிகை. அன்று யூதர்களுக்கு புத்தாண்டு பிறக்கிறது. அந்த எக்கால பண்டிகை முடிந்து 10ஆம் நாள் தான் பாவ நிவாரண பலி செலுத்துகிற நாள் ஆகும். இதை குறித்து லேவியராகமம் 23ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தில், அந்த 7ஆம் மாதம் 10ஆம் தேதி உங்களுக்கு பாவ நிவிர்த்தி செய்யும் நாளும் சபை கூடுகிற பரிசுத்த நாளுமாய் இருப்பதாக. அப்பொழுது நீங்கள் உங்கள் ஆத்துமாக்களை தாழ்மைப்படுத்தி கர்த்தருக்கு தகன பலி செலுத்த கடவீர்கள். அந்த நாள் உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதியில் உங்களுக்காக பாவ நிவிர்த்தி செய்யப்படும் பாவ நிவாரண நாளாய் இருக்கிறபடியால் அதிலே யாதொரு வேலையும் செய்ய வேண்டாம் என்று தேவன் கூறியிருக்கிறார். எனவே 10ஆம் நாள் பிரதான ஆசாரியன் மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் நுழைந்து பாவ நிவாரணம் செலுத்துகிற நாள் ஆகையால் அதற்கு முந்தின நாள், 10ஆம் நாளைக்கு முந்தின நாள், 9ஆம் நாள் இரவு முழுவதும் பிரதான ஆசாரியன் தேவாலய வளாகத்தில் தன்னுடைய பிரத்யேக அறையில் தனியா இருப்பார். இரவு முழுவதும் பிரதான ஆசாரியன் உபவாசம் இருந்து தேவனை நோக்கி ஜெபித்து கொண்டே இருப்பார். நாளைக்கு எப்படி பலி செலுத்த வேண்டும் என்று அதை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருப்பார். இரவு முழுவதும் தூங்காமல் விண்ணப்பம் செய்து கொண்டே இருப்பார். காரணம், ஒரு சிறிய தவறு நடந்தாலும் பரிசுத்தம் இல்லாமல் இருந்தாலும் பிரதான ஆசாரியன் மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் செத்து விடுவார். பிரதான ஆசாரியன் மட்டுமல்ல, இஸ்ரவேல் ஜனங்களுமே 9ஆம் நாள் சாயங்காலத்திலிருந்தே 25 மணி நேரங்கள் உபவாசத்தோடு தங்கள் பாவங்களுக்காக தேவனிடம் மன்னிப்பு கேட்டு தங்களை தாழ்த்தி தேவ பயத்தோடு ஜெபித்து கொண்டே இருப்பார்கள். அடுத்த நாள் 10ஆம் தேதி ஒரே மாதிரியான 2 வெள்ளாட்டு கடாக்களை தேவாலயத்திற்கு முன்பாக கொண்டு வந்து நிறுத்துவார்கள். அதில் ஒரு ஆட்டை ஆலயத்தில் பலி செலுத்துவார்கள். இன்னொரு ஆட்டை போக்காடு என்று வனாந்திரத்தில் கொண்டு போய் அசசல் என்கிற ஒரு மலையில் கொண்டு போய் கீழே தள்ளிவிடுவார்கள். இந்த இரண்டில், அதாவது அந்த 2 வெள்ளாட்டு கடாக்களில் எதை பலி செலுத்த வேண்டும், எதை போக்காடாக துரத்த வேண்டும் என்பதை தேர்ந்தெடுப்பதற்காக தேவாலயத்தின் முன் அவைகளை கொண்டு வந்து நிறுத்தி சீட்டு போட்டு தேர்ந்தெடுப்பார்கள். லேவியராகமம் 16ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலிருந்து 10ஆம் வசனம் வரை அந்த 2 வெள்ளாட்டு கடாக்களையும் கொண்டு வந்து ஆசரிப்பு கூடார வாசலிலே கர்த்தருடைய சந்நிதியில் நிறுத்தி அந்த 2 வெள்ளாட்டு கடாக்களையும் குறித்து கர்த்தருக்கென்று ஒரு சீட்டும் போக்காடாக விடப்படும் வெள்ளாட்டு கடாவுக்கென்று ஒரு சீட்டும் போட்டு கர்த்தருக்கென்று சீட்டு விழுந்த வெள்ளாட்டு கடாவை பாவ நிவாரண பலியாக சேர பண்ணி போக்காடாக விடப்பட்ட அந்த சீட்டு விழுந்த வெள்ளாட்டு கடாவை அதை கொண்டு பாவ நிவர்த்தி உண்டாக்கவும் அதை போக்காடாக வனாந்தரத்திலே போகவிட வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. எனவே தேவாலயத்திற்கு முன்பு 2 கடாக்களையும் நிறுத்தி ஒரு மண் பானையில் 2 கற்களில் அந்த 2 கடாக்களின் பெயரையும் தனித்தனியாக எழுதி பலியாடு போக்காடு என்று எழுதி போட்டு பிரதான ஆசாரியன் தன்னுடைய 2 கைகளையும் அந்த பானைக்குள் விட்டு எடுப்பார். அப்போது அவருடைய வலது கையில் வருகிற சீட்டில் எந்த ஆடு எழுதப்பட்டிருக்கிறதோ அதையே பலி செலுத்துவார்கள். இடது கையில் வந்த சீட்டில் உள்ள ஆட்டை போக்காடாக விட்டு விடுவார்கள். யூதர்கள் தேவாலயத்தில் பலி செலுத்திய எல்லா வருஷங்களிலுமே பிரதான ஆசாரியன் இப்படி சீட்டு எடுக்கும்போது அவனுடைய வலது கையில் பலியாடு என்ற சீட்டு தான் எப்போதுமே வந்ததாக வரலாற்றில் கூறப்பட்டுள்ளது. இந்த 2 கடாக்களும் ஒரே மாதிரி இருப்பதால் அடையாளம் தெரிவதற்காக பலியாடாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்டின் கழுத்தில் சிவப்பு நிற ரிப்பன் அல்லது துணியை கட்டுவார்கள். போக்காட்டை அடையாளம் காட்ட அதன் கொம்புகளில் சிவப்பு ரிப்பனை கட்டிவிடுவார்கள். பிறகு பிரதான ஆசாரியன் பலி செலுத்தும் போது தேவாலயத்தில் யாருமே இருக்கக்கூடாது, எல்லோருமே வெளியே போய்விட வேண்டும். எனவே மக்கள் யாருமே அங்கு இருக்க மாட்டார்கள். இதை குறித்து லேவியராகமம் 16ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில் பாவ நிவிர்த்தி செய்யும்படி அவன் பரிசுத்த ஸ்தலத்துக்குள் பிரவேசித்து தனக்காகவும் தன் வீட்டாருக்காகவும் இஸ்ரவேல் சபையார் அனைவருக்காகவும் பாவ நிவிர்த்தி செய்து வெளியே வருமளவும் ஆசரிப்பு கூடாரத்தில் ஒருவரும் இருக்கலாகாது என்று எழுதப்பட்டுள்ளது. பிரதான ஆசாரியன் பலி செலுத்திவிட்டு வெளியே வருமளவும் தேவாலயத்தில் வேறு யாருமே இருக்கவே கூடாது. ஒருவேளை பிரதான ஆசாரியன் பரிசுத்தம் இல்லாதவனாய் இருந்தால் மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள் நுழைந்தவுடன் அவன் செத்து விடுவான். வேறு யாரும் மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் போகவே கூடாது. அப்படி யாரும் போனால் அவர்களும் செத்து விடுவார்கள். எனவே பிரதான ஆசாரியனுடைய கால்களில் கயிறுகளை கட்டிவிடுவார்கள். ஒருவேளை அவன் மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் செத்துவிட்டால் வெளியே இருந்து அந்த கயிறை பிடித்து இழுத்து அவனை வெளியே கொண்டு வருவதற்காக அப்படி செய்வார்கள். அந்த கயிறு நீளமாக வெளியே வரை நீண்டிருக்கும். எவ்வளவு பயங்கரமான மகா பரிசுத்தமான சர்வ வல்லமையுள்ள தேவன் நம்முடைய தேவன் பாருங்கள். அந்த பயங்கரமான தேவன்தான் நமக்காக ஒரு மனிதனாக வந்து நம்முடைய பாவங்களுக்காக தன்னையே பலியாக தந்து நமக்காக பரிந்து பேசும் மகா பிரதான ஆசாரியனாக நமக்கு இருக்கிறார். சரி, அந்த பிரதான ஆசாரியன் மற்ற நாட்களில் எல்லாம் விலை உயர்ந்த 12 ரத்தினங்களால் செய்யப்பட்ட வஸ்திரத்தை அணிந்திருப்பார்.
ஆனால் பாவ நிவாரண பலி செலுத்தும் நாளில் அந்த பிரதான ஆசாரியன் அந்த வஸ்திரத்தை அணியக்கூடாது. அன்றைய தினம் பிரதான ஆசாரியன் சணல் நூலால் செய்யப்பட்ட வஸ்திரத்தை தான் அணிந்திருக்க வேண்டும். அன்றைய தினம் பிரதான ஆசாரியன் மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் 3 முறை செல்வான். அவன் நாள் முழுவதும் நின்று கொண்டேதான் இருப்பான். மக்களும் அவர்கள் அதிக தூரத்தில் அவர்களும் நின்று கொண்டேதான் இருப்பார்கள். 25 மணி நேரங்கள் உபவாசம் இருந்து இப்படி பயந்து கொண்டே ஜெபித்து கொண்டே இருப்பார்கள். முதலில் பிரதான ஆசாரியன் மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் முதல் முறை பிரவேசிக்கும் போது பரிசுத்த ஸ்தலத்திற்குள் பலிபீடத்தில் இருந்து தூப கலசத்தில் நெருப்பை போட்டு வலது கை நிறைய தூப வர்க்கங்களை எடுத்து தூப கலசத்தில் போட்டு அவருடைய இடது கையில் தூப கலசத்தையும் வலது கையில் நிறைய தூப வர்க்கத்தையும் எடுத்துக்கொண்டு மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் போவார். தூப வர்க்கத்தை தூப கலசத்தில் போட்டுக்கொண்டே இருப்பார். மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் அந்த தூபத்தின் புகையினால் கிருபாசனம் முழுவதும் புகையினால் நிறைந்திருக்கும். இப்படி அவன் தான் சாகாதபடிக்கு செய்ய வேண்டும். பிறகு வெளியே வந்து தன் பாவத்திற்காகவும் தன் குடும்பத்தாரின் பாவத்திற்காகவும் கொல்லப்பட்ட இளங்காளையின் இரத்தத்தை ஒரு பொற்பாத்திரத்தில் பிடித்து எடுத்து இரண்டாம் முறை மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் போவான். அந்த இரத்தத்தை தன் விரலால் தொட்டு கிருபாசனத்துக்கு முன்பாக 7 தரம் தெளிப்பான். பின்பு மறுபடியும் வெளியே வந்து ஏற்கனவே சீட்டு போட்டு பலி செலுத்த தேர்ந்தெடுத்திருந்த வெள்ளாட்டு கடாவின் ரத்தத்தை எடுத்து மூன்றாம் முறை மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் போய் முழு இஸ்ரவேல் ஜனங்களின் பாவங்களையும் நிவிர்த்தி செய்யும் பொருட்டாக அந்த இரத்தத்தை கிருபாசனத்தின் மேலும் அதன் முன்பாகவும் தன் விரலினால் இரத்தத்தை தொட்டு 7 முறை தெளிப்பான். பிறகு மகா பரிசுத்த ஸ்தலத்தை விட்டு வெளியே வந்து பரிசுத்த ஸ்தலத்தில் உள்ள எல்லா பொருட்கள், ஆலயத்தின் எல்லா பகுதிகள் மேலும் அந்த இரத்தத்தை தெளித்து சுத்திகரிப்பான். பிறகு பாருங்கள், உயிரோடு இருக்கும் போக்காட்டின் தலையில் தன் 2 கைகளையும் பிரதான ஆசாரியன் வைப்பான். அப்போது முழு இஸ்ரவேல் தேசத்தாரின் பாவங்களும் அந்த ஆட்டின் மேல் இறங்கும். பிறகு அதற்கென்று நியமிக்கப்பட்ட ஆசாரியர்கள், லேவியர்கள் அந்த ஆட்டை வனாந்தரத்தில் வெகு தூரம் கொண்டு போய் அசசல் என்னப்படுகிற ஒரு மலை உச்சியிலிருந்து அந்த கடாவை கீழே தள்ளிவிடுவார்கள். அதற்கு என்ன ஆனது என்று யாருக்கும் தெரியாது. திரும்பி பார்க்காமல் வந்து விடுவார்கள். அது அலைந்து திரியும், அல்லது வேறு மிருகங்கள் அதை அடித்து கொல்லும், அல்லது ஆகாரம் இல்லாமல் சாகும். ஆனால் திரும்பி வராது, வரக்கூடாது, அது திரும்பி வராது.
அது திரும்பி வராதபடிக்கு அப்படி செய்வார்கள். பிரதான ஆசாரியன் தேவாலயத்தில் பலி செலுத்தப்பட்ட வெள்ளாட்டுக்கடாவின் உடலை பாளையத்துக்கு வெளியே கொண்டு போய் எரித்து விடுவார்கள். பிறகு பிரதான ஆசாரியன் தான் பரிசுத்த ஸ்தலத்திற்குள் பிரவேசித்த போது உடுத்தியிருந்த, அதாவது மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் பிரவேசித்த போது உடுத்தியிருந்த சணல் நூல் வஸ்திரத்தை கழற்றிவிட்டு அவன் ஸ்நானம் பண்ணி தன்னை சுத்திகரித்து கொண்டு தன்னுடைய பிரதான ஆசாரியனுக்குரிய ஏற்கனவே உள்ள வஸ்திரத்தை உடுத்துக்கொண்டு வெளியே வந்து ஆயிற்று, எல்லாம் முடிந்தது என்று சத்தமாய் கூறுவான். அதன் பிறகே எல்லா இஸ்ரவேல் ஜனங்களும் ஆலயத்திற்கு முன் கூடி வருவார்கள். அதுவரை ஜனங்களும் நின்று கொண்டேதான் பயத்தோடு தங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்று ஜெபித்து கொண்டேதான் இருப்பார்கள். அந்த நாள் முழுவதும் 25 மணி நேரங்கள் இப்படி இருக்கும். அதன் பிறகு கடைசியில் எக்காளம் ஊதப்படும். எக்காளம் ஊதப்பட்ட பிறகே அந்த பாவ நிவாரண ஆசரிப்பு முடிந்துவிட்டது, அந்த தினம் பண்டிகை முடிந்துவிட்டது என்று அர்த்தமாகும். பண்டிகை என்றால் அவர்கள் ஆடி பாடி கொண்டாடுவதல்ல, இது மிகப்பெரிய ஆசரிப்பு தினம். ஆனால் நம்முடைய பாவங்களுக்காக நம்முடைய கர்த்தராகிய இயேசுவே பலியாகி விட்டார். நாம் இனி எந்த பலியும் செலுத்த வேண்டியது இல்லை. இப்போது ஜெருசலேமில் தேவாலயம் இல்லை, எனவே அவர்கள் பலி செலுத்தவும் முடியவில்லை. ஆனாலும் இந்த பாவ நிவாரண நாள்தான் இப்போதும் இஸ்ரவேல் தேசத்தில் யூதர்களால் மிக முக்கியமான பண்டிகையாக ஆசரிக்கப்படுகிறது. இன்றைய நாட்களில் இந்த பாவ நிவாரண நாளை யூதர்கள் எப்படி ஆசரிக்கிறார்கள் என்று ஏற்கனவே நாம் சில தினங்களுக்கு முன்பு தெளிவாக ஒரு பதிவு போட்டிருக்கிறோம். நம்முடைய பிரதான ஆசாரியன் இயேசு அவர் நமக்காக பலியாகிவிட்டார். நாம் எந்த பலியும் செலுத்த வேண்டிய அவசியமில்லை. ஆமேன்.